டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION KASHMIR HONEY.
அசல் தேன் அசந்தேன்.
ஜோல நடித்த மாளவிகா அதில் இருக்காங்க. அண்ட் விக்னேஷ்காந்த் இருக்காரு.
அண்ணா இதில் சேர்ந்துருவீங்க இல்லைண்ணே? அண்ணா இப்போ அடுத்து இப்போ வரப்போகிற பிக் பாஸ்ல நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அண்ணா இப்போ இப்போ உங்கள் கரியரில் வந்துட்டு இப்போ மாஸ்டருக்கு அடுத்த லேபிளில் ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. இப்போ அடுத்தடுத்து இந்த மாதிரி ப்ராமிசிங்காக என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிருக்கீங்க?
இந்த இது இப்படி தான் இருக்குன்றது எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அவர் என்கிட்ட சொன்னார்.
ஓ
அண்ணா சொன்னார், இது இது ரஜினி சார் போல இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மூட்ரா அப்படின்னாரு. அப்போ மிரண்டேன் நான்.
ஆ அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன், ஜாலியா.
ஓகே அண்ணே, இவ்வளோ பிஸி ஸ்கெடியூல்லையும் இப்போ வந்து என் ஆளு பர்த்டே பாட்டோட அந்த லான்ச்சுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க கெஸ்ட்டாக. எதனால எந்த அளவுக்கு manichandra அவர்கள் உங்கள் லைஃப்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பர்சன்?
ரொம்ப பிடிக்கும் அவனை ஆக்சுவலி. ஐ மீன் ஒன்றா ரெண்டு மூணு ஷோஸ்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒரு ஒரு வைப்ரண்ட்டான ஒரு பர்சன். ஒரு சிலர் பார்க்கும்போது தான் நமக்கு அவங்கள்ட்ட இருக்க அந்த பாசிட்டிவிட்டி நம்மளுக்கு கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பர்சன் மணி. ஆல்வேஸ் அவனோட ஹார்ட் ஒர்க் அண்ட் அவனோட ஐ மீன் அவனோட ஒர்க்கு மேலே அவனுக்கு இருக்க அந்த மரியாதை அது ரொம்ப பிடிக்கும். அவனோட அவனோட டான்ஸ் மேலே அவனுக்கு இருக்க மரியாதை, அவனோட ஒர்க் மேலே அவனுக்கு இருக்க மரியாதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே இங்கே வந்தது வந்து எல்லாரும் ஃபேனா ஃப்ரெண்டா அப்படின்றத தாண்டி நான் வந்து அவனோட காம்படிட்டரா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் கலாச்சி கிண்டல் பண்றேன். ஆக்சுவலாக நான் பார்ட்டிசிபேட் பண்ண அதே ஜோடி சீசன்ல தான் அவனும் கண்டஸ்டன்ட். ஸோ அப்போ வந்து ஃபைனல்ஸ்ல இருக்கும்போது சும்மா விளையாட்டா அவனை கிண்டல் பண்ணியிருக்கேன். ஃபைனல்ஸ் வந்துட்டேன் வின் பண்ணிட்டேன்லாம் பெருசா சந்தோஷப்படக்கூடாது, ஏன்னா நீ என்னைய தான் வின் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்ல வந்து அதான் ஆப்வியஸா எனக்கு சீரியல் ஷூட் அது இதுன்னு இருக்கும்போது எனக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்குலாம் டைம் இருக்காது. அவன் வந்து இந்த ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த அந்த லாஸ்ட் மினிட் லாஸ்ட் செகண்ட் வரையுமே அந்த ப்ராக்டிஸ்லயே இருந்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து டான்ஸ் காம்படிஷன்னா மைண்ட்ல ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, மைண்ட்ல இப்படின்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கல்ல. மணி அந்த மாதிரி கிடையாது, மொத்த டீமோட ஆடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த எனர்ஜி வந்து அந்த உடம்புக்குள்ளார எங்கிருந்து தான் வருது அப்படின்னு தெரியாது. அவ்வளோ எனர்ஜெட்டிக்கான ஒரு வைப்ரண்டான ஒரு பர்சன். ஸோ அவனை வந்து ஸ்க்ரீன்ல டான்ஸ் ஆடுறதை தாண்டி பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா ஒரு சீன்ல வந்து பெர்ஃபார்மே பண்ணியிருந்தான், நடிச்சிருந்தாப்ல.
ஆமா
அதை பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைஸாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது.
ஓகே.
ஸோ அதுக்காக தான் வந்தது. மெயினாக என்னன்னா இந்த மாதிரி வரும்போது எல்லாரையும் மீட் பண்றதுக்கான இந்த சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். யூஸ்வலாக எல்லாரையும் அடிக்கடி நம்ம மீட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம்ல, இந்த மாதிரி இடத்துல தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நம்ம மீட் பண்ணவே முடியும். ஸோ அதுவும் ஒரு காரணம்.
அண்ணா இப்போ இது ஏன் ஆளுக்கு பர்த்டே இன்னுமே வரல, எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க ஆளுக்கு இந்த பாட்டை போட போறாங்க பர்த்டே அன்னைக்கு. இந்த பாட்டு வரதுக்கு முன்னாடி உங்க ஆளுக்கு உங்க ஒய்ஃப்க்கு என்ன பாட்டு நீங்க டெடிகேட் பண்ணுவீங்க?
ம் ஆத்தங்கர மரமே பாட்டு டெடிகேட் பண்ணுவேன் அடிக்கடி, எப்பவுமே.
எப்போதுமே பர்த்டே அன்னைக்கு. ஆ
சும்மா வீட்டில் அடிக்கடி அந்த பாட்டை போட்டு இது பண்றது உண்டு.
ஆ
அது ரெண்டு பேருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், ரொம்ப ரொம்ப ஃபேவரட்.
ஓகே ஓகேண்ணே
ஸோ அதனால அது.
ஓகேண்ணே. அண்ணா இப்போ அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்க நம்ம சேனலுக்கு அப்படியே எக்ஸ்க்ளூசிவாக ரிவீல் பண்ணுறோம்?
அடுத்து ஸ்வீட் ஹார்ட் அதுதான் ரிலீஸ் ஆக போகுது. அதோட ஃபைனல் ஒர்க் போயிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. I think இந்த படம் ஸ்வீட் ஹார்ட்டும் உங்கள் எல்லாரையுமே பயங்கரமாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு நம்புறேன். அதுக்கு அடுத்து ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட அஞ்சாவது படம் அது. அது வித் பிளாக் ஷீப் டீமோட சேர்ந்து பண்ணுறேன். அண்ட் ஜோல நடித்த மாளவிகா அதில் இருக்காங்க. அண்ட் விக்னேஷ் காந்த் இருக்காரு
ஆனா இதுல சேர்ந்துருவீங்கல்லண்ணே?
படத்துல வந்து பாரு, Vignesh Kanth இருக்காரு.
Okay okay
அண்ட் ஜென்சன் சொல்லி ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்காரு.
ஓகே
ஸோ இந்த காம்போவா எல்லாருமே, ஷீலா இருக்காங்க.
ஆ
ஸோ எல்லாரையுமே பார்க்கும்போது அந்த படமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஸ்வீட் ஹார்ட் வந்து ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே.
ஓகே ம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆன September October.
ஏன்னா அதுதான் க்ளோஸ் டு ரிலீஸ் இருக்கு. ஸோ இல்லை, சூன் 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 எப்பன்றது அது ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க, ரொம்ப சீக்கிரமாவே இருக்கும்.
Okay ஓகே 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 ஓகேண்ணே. அண்ணே
ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடியும் போது அப்புறம் என்ன ரிலீஸ் தானே, சீக்கிரம் வந்துடும்.
ஓகே ஓகே. அப்போ அடுத்தடுத்து இன்டர்வியூ கொடுத்துட்டே இருப்பீங்கல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா. ஓகேண்ணே. ஏன் ஆளுக்கு பர்த்டே ஆக்சுவலாக எனக்கு பாட்டு இதை பற்றிலாம் அடுத்தது பேசுவோம். எனக்கு இங்கே வந்து பார்த்து வியந்தது என்னன்னா அந்த சப்போர்ட் ப்ரோ. உங்களுக்கு உங்களுக்காக இத்தனை பேர் வந்துட்டு இந்த ஒரு ஈவெண்ட்காக வந்திருக்காங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஃபுல் பாட்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லாரும் சப்போர்ட்டாக ரீல் பண்ணிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு எல்லாருமே போகிறாங்க. இந்த சப்போர்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட்?
ஜென்யூனான ஒரு விஷயம்னு தான் நான் மெயினாக பார்ப்பேன். நான் நான் எனக்கு தெரியும் கண்டிப்பாக இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்துருவாங்கன்னு எனக்குலாம் பக்காவாக தெரியும். சில பேர் இன்னும் கொஞ்சம் பேரை வந்திருக்கணும். நான் சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க, எதிர்பார்க்காத ஆளுங்களும் இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களால வந்து தவிர்க்க முடியாத ஒரு சில இதால் வரல. அண்ட் இவங்க வந்தது வந்து இவங்க கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறைய ஷோஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், பர்சனலாக பழகியிருக்கேன். இவங்களுக்கெல்லாம் தெரியும் நான் bigg boss போகிறதுக்கு முன்னாடி நான் யாருன்றது அவங்க எல்லாமே தெரியும். பிக் பாஸ்லேயும் சரி வெளியிலையும் சரி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து நான் என்ன பண்ணாலுமே, நான் ஒரு சின்ன ஒரு மெசேஜ் பண்ணாலுமே உடனே ரிப்ளை, உடனே எல்லாமே இது பண்ணி உடனே வந்து நிற்பாங்க. ஸோ அதுக்கான இதுதான் இந்த ரிசல்ட் தான் இது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. செலிப்ரிட்டிஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், டான்சர்ஸ் ஆகட்டும். நான் மெயினாக வந்து டான்சர்ஸ், எனக்கு வந்து பேக் போன் வந்து பயங்கரமான பேக் போன் பார்த்தீங்கன்னா டான்சர்ஸ். ஸோ அவனுங்க வந்து விட்டு தரவே மாட்டானுங்க, எப்போவுமே விட்டு தர மாட்டானுங்க. ஸோ யா ஒரு ஜென்யூனான ஒரு விஷயம் தான். நம்ம அவங்கக்கிட்ட நம்ம எப்படி பழகுறோம், அவங்கள நம்ம ஷோஸில் எப்படி ட்ரீட் பண்ணுறோம், எவ்வளோ உண்மையாக இருக்கணுன்றது அவ்வளோதான். அதுக்கான வெல் இதுதான்.
ஓகே. தென் பெங்களூர்லேருந்து ஃபேன்ஸ் வந்திருக்காங்க.
யா ஃபேன்ஸ்ன்றதோட ஃபேமிலி.
அந்த ஓகே, அவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்காங்க.
யா
தென் அந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடி தெரியுமா அங்கேருந்து வராங்க அப்படின்றதுலாம்? இல்லை இங்கே வந்து அவங்களுக்கு தெரியுமா?
இல்லை, ஒரு சில பேர் தெரியும்.
ஆ
பட் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்தது, ரொம்ப டச்சிங்காக இருந்தது அவங்க வந்து வந்தது.
ஓகே. ம்
நான் இன்வைட்டே பண்ணாதவங்களும் வந்தாங்க சில பேர்.
ம்
நான் அதெல்லாம் ரொம்ப இன்வைட் பண்ணாமல் ஏன் வந்தீங்கன்றதை தாண்டி, ஆ நான் பண்ணவே இல்லை ஆனாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்களேன்றது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, செம்ம இதுவாக இருந்தது. நீ என்னை இன்வைட் பண்ணாலும் நான் வந்து நிப்பேன்டா, உனக்காக நான் சப்போர்ட் பண்ணுவேன்டான்ற மாதிரி வந்தாங்க. அதெல்லாம் சான்ஸே இல்லை.
ஓகே
ரொம்ப டச்சிங்காக இருக்குது அதெல்லாம்.
ஓகே.
நான் ஆக்சுவலி ரொம்ப எமோஷ்னலான பர்சன்.
ம்
நான் எப்போவுமே சொல்லுவேன், நம்ம வந்து நம்மளை சுற்றி ரொம்ப லிமிட்டடாக வச்சுக்கணும், ரொம்ப ஜென்யூனாக இருக்கணும். அந்த அந்த ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலே போதும் அப்படின்னு. இப்போ வந்து பழகுறவங்க எல்லாருமே ரொம்ப ஜென்யூனாக எனக்கு என்னமோ பயங்கரமாக ஃபீல் ஆகிட்டு இருக்கு. I think I'm gaining, like I'm happy.
Okay.
இப்போ எப்போதுமே வந்துட்டு இந்த செல்ஃப் அனலைசேஷன், எவாலுவேஷன்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் பார்ப்பேன். ஒருத்தவங்களோட வளர்ச்சியை நம்ம தூரத்துல இருந்தோ பக்கத்துல இருந்தோ பார்க்கறது வேற, நம்ம வளர்ச்சியை நாமளே எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது வேற. நீங்க உங்களோட வளர்ச்சியை எப்படி பார்க்குறீங்க?
என்னோட வளர்ச்சின்றது வந்து அவங்க பாராட்டும் போது தான் தெரியுது.
ம்.
அது வரைக்கும் நான் அதில் ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு அது ஓகே, ஒரு பட்ஜெட்டாக கொஞ்சம் பெருசாக பண்ணுறோம், ஒரு ஷோவாக கொஞ்சம் பெருசாக போயிட்டுருக்கோன்றது தான் இருக்கும்.
ம்.
மற்றபடி அதில் அதில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக அதில் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு தான் ஓடிட்டு இருக்கும். என்ன தெரியாது, வெளியே வரும்போது தான் ஓகே இன்னொரு ஸ்டெப் நான் வந்திருக்கேன், ஓகே அவங்ககிட்டேருந்து அந்த ரிவ்யூஸோ இல்லை அந்த இது கேட்கும் போது தான் ஓகே நம்ம இன்னமும் புஷ் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டு இருக்கோன்றது தான்.
ம்.
ஆனால் எஃபர்ட் அதே தான்.
ம்.
நான் ஸ்கூல் டான்ஸில் போட்ட எஃபர்ட்டை தான் இன்னமும் இன்னைக்கு வரைக்குமே போட்டுட்ருக்கேன். ஸோ அதே எஃபர்ட் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ எஸ், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி லைட்டாக வந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு அந்த ஒரு ஒரு வைப் கிடைக்கிது.
ஓகே. இப்போ ஆல்பம் சாங் இது இதுக்கு அடுத்து மூவிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ மூவிஸில் என்னென்ன ஒர்க்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு? ஏதாவது விஷயங்கள் பண்ணுறீங்களா? சர்ப்ரைஸாக இருக்கா?
மூவிஸ் போயிட்டுருக்கு, அது போயிட்டுருக்கு.
ஓகே. என்ன மாதிரி கொரியோகிராஃபரா இல்லை ஆக்டராவா இல்லை எப்படி?
ஆக்டராக தான் ஆக்டராக தான் ஆக்டராகவே போயிட்டுருக்கு.
ஆக்டரா தான். ம்.
அது கரெக்டான டைம் வரும்போது சொல்கிறேன். ஏன்னா இப்போ இது சொல்கிறதே வந்து நான் சொல்லாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல.
ஓகே.
பட் யா, நல்ல அப்ரோச்சஸ்லாம் வந்துட்டுருக்கு, நல்ல நல்ல இதெல்லாம் வந்துட்டுருக்கு, பேசிகிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
ஹோப்ஃபுல்லி சக்ஸஸ்ஃபுல்லி அது முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வரும், அடுத்த வருஷம் வந்துடும்.
வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டார்லிங், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். en aalukku birthday பாட்டு என்ன விஷயம்?
ம் மூணாவது தடவை கேட்குறீங்களா?
ஆமாம்மா, என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு மணி டார்லிங்கோட ஆக்டிங்காக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஸ்டேஜில் வந்து ஒரு பீட்டுக்கு நாலு ஸ்டெப் போட்டுருவார், டக் டக் டக்னு. அப்படிலாம் பண்ணாமல் அவர் சூப்பராக ஆடுவார்ன்றது தெரியும். ஆக்டராக அவரை பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஓகே.
ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், சோஃபாவில் உட்காந்து இப்படி ஹெட் not மட்டும் இப்படி பண்ணிட்டுருப்பாரு.
ஆமா.
அதெல்லாம் பார்க்குறப்ப செம்மையாக இருந்தது. ஒரு ஹீரோவாக தன்னை அவர் கேரி பண்ணுறது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆச்சு. நார்மலாக டான்ஸ்னால் பிடிக்கும் பார்க்குறதுக்கு, ஏன்னா இப்போ எப்படி ஆடுறாங்களே வியந்து பார்ப்பேன் எப்பவுமே.
ம்.
ஸோ அப்படி பார்த்த ஒருத்தரை இன்னைக்கு ஒரு ஹீரோவாகவும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே. அண்ணா, கண்டிப்பா பல வருஷமா நீங்களும் அவங்களும் பழகிருப்பீங்க. அவரோட அந்த வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அவர் ரொம்ப முன்னாடியே தெரியும், மானாட மயிலாட டைம்ல இருந்தே தெரியும்.
ஆ.
அப்போ நான் இன்னொரு ஃப்ரெண்ட்லாம் சாண்டி பாய் அந்த வாய்ஸ் ஓவர் ஒர்க்லாம் பண்ணுறதுக்காக அப்போல்லாம் போவோம். ஸோ அந்த டைம்லேருந்தே தெரியும், பட் பழக்கம் கிடையாது ரொம்ப க்ளோஸாலாம். அதுக்கப்புறம் இன்ஸ்டால ஏதோ ஒன்றுக்கு நான் அவருக்கு மெசேஜ் பண்ணலாம்னு பார்த்தா அவர் என்னோட வீடியோ நான் அனுப்பிச்சு போட்டிருந்தாரு. டார்லிங் இந்த மாதிரி சூப்பராக இருந்தது, சூப்பர் டார்லிங், நான் உங்களோட இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு அனுப்பிச்சிருந்தோம். ஸோ அப்படி பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இப்போ அப்ராட் ஷோலாம் போகிறப்போ ஒன்றா போவோம்ல, அங்கே போகிறப்ப இன்னும் பயங்கரமாக கனெக்ட் ஆகி அப்படி தான் ஃப்ரெண்ட் ஆனோம். பட் ரெண்டு ரெண்டு பேரோட ஒர்க்கையும் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துருக்கோம். அவர் ஆரம்பத்துலேருந்து பேக்ரவுண்டில் ஆடி இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக தாண்டி தாண்டி வந்து இன்னைக்கு ஒரு கொரியோகிராஃபராக ஒரு பெரிய ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜை ஹோல்ட் பண்ணுறதுலேருந்து ஒரு ஹீரோஸ் அவங்களை கூப்பிட்டு பாராட்டுற வரைக்கும், இன்னைக்கு அவரே ஒரு ஹீரோ வந்த வரைக்கும் பெரிய வளர்ச்சி அண்ட் ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கோட கரெக்டான ட்ராக்காக தான் மணி டார்லிங் பார்க்குறேன்.
ஓகேண்ணே. ஆனா இப்போ இனிமே வந்துட்டு இந்த பாட்டை வந்து நிறைய பேர் அவங்கவுங்க ஆளுக்கு வந்து டெடிகேட் பண்ண போறாங்க. நீங்க வந்துட்டு இதற்கு முன்னாடி என்னென்ன பாட்டெல்லாம் டெடிகேட் பண்ணுவீங்க?
நான் எழுதுற பாட்டெலாம் டெடிகேட் பண்ணுவேன்ல.
நீங்களே ஓனா தான் எழுதி டெடிகேட் பண்ணுவீங்களா? ஆ.
நாமும் நாம படத்துல எழுதுன பாட்டெலாம் யாராவது செமையா இருக்கு அப்படின்னு யாருன்னா சொன்னாங்கன்னா, ஏ உங்களுக்காக தான் எழுதுனேன் அப்படின்னு அப்பெல்லாம் சொல்லுவோம். இப்போ அப்படி சொல்ல முடியாது. இப்போ யாருக்காக எழுதுறோமோ அவங்களுக்கு, மனைவிக்கோ இல்லை இந்த பாட்டு என்ன ஃப்ரெண்ட்ஷிப்னா பசங்களுக்கு அந்த மாதிரி டெடிகேட் பண்றோம்.
ஓகே, ஓகேண்ணே. ஆனா இப்போ அடுத்து இப்போ வரப்போற பிக் பாஸ்ல நீங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்குண்ணே.
ஆமா, நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் பிக் பாஸ்ல.
ஓகே, ஓகேண்ணே.
ஏன் ரூமர்?
ஓகே, கன்ஃபார்ம் தானேண்ணே?
நான் இருக்கேன், கன்ஃபார்ம் கன்ஃபார்மு.
ஆ.
நெக்ஸ்ட் bigg boss நான். ஏங்க நான் வேற சேனல்ல வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், நீங்க எடுத்துட்டு போய் இதுல கொத்து விட்டுற போறீங்க.
அந்த போட்டோல இருந்து நானே இதை யோசிச்சேன், இவர் இங்க இருக்காரு எப்படி இங்க கூப்பிடுவாங்க? பட் ஆல்ரெடி அந்த மாதிரி ஒருத்தவங்க போயிருக்காங்க, அதனால அதை வச்சு கனெக்ட் பண்ணிக்கிட்டேன்.
சூப்பர் தலைவா, நான் போல தலைவா, நான் ஜீல தான் இருக்கேன், ஜீ தமிழ்ல தான் இருக்கேன், இங்கே தான் ஷோ பண்ணிருக்கேன்.
ஆ, ஓகே ஓகே ஓகேண்ணே. அண்ணே இப்ப அடுத்து இப்ப ஏதாவது புது புது படம், போன மாசம் பேசணும், இந்த ஒரு மாசத்துல ஏதாவது புது படம் கமிட் ஆயிருக்கீங்களா?
ஆ இல்லை டார்லிங், ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட டப்பிங், எடிட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு.
ம். ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு தான் டார்லிங் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். முடிச்சுட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம்ண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
செம்மையாக இருக்கு.
அண்ணா இப்போ en aalukku birthday பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது? என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
ஒரு பயங்கரமான ஒரு பெப்பி நம்பர் எல்லாருக்குமே. இந்த சாங் கண்டிப்பாக கிளப்பில் ப்ளே ஆகும்.
ம்.
நான் மணிக்கிட்ட சொல்லிட்டு தமிழ் நைட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ளே ஆகும்டா, அதே மாதிரி எல்லா பர்த்டேக்கும் கண்டிப்பாக ப்ளே ஆகும்னு சொன்னேன். மோர் தென் மியூசிக் அவனோட உழைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் பார்த்துட்ருக்கேன், ரொம்ப வருஷமாக நான் மணியை பார்த்துட்ருக்கேன், நிறைய பழகியிருக்கேன், பேசியிருக்கேன். என்றைக்குமே வந்து சினிமா அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்காதில்ல, அதுக்காக ஒரு உழைப்பு வந்து கான்ஸ்டண்ட்டாக போட்டுகிட்டே இருக்கணும். அவனுக்கு தான் ஒரு நாள் அது டக்குன்னு திரும்பி பார்த்துரும்.
ம்.
ஸோ அப்படி தான் மணியும். இன்றைக்கி அந்த மணியை வந்து நான் திரும்பியும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப மெச்சூர்டான ஒரு பர்ஃபார்மராக, ஒரு ரொம்ப ஈஸியான லைக் நடிக்கும்போது சில டைலாக்ஸ்லாம் நம்ம உள்வாங்கிட்டு அந்த சுச்சுவேஷன் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக நடிக்கலாம்.
ம்.
அது எல்லாருக்கும் அது வராது. சில பேர் கான்ஷியஸாக இருப்பாங்க டைலாக் பேசும்போதெல்லாம், இது கரெக்டாக அது கரெக்டாக அப்படி. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப நாளாக அந்த நடிப்பு மேலேயும் அந்த தொழில் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தான் வரும்.
ம்.
ஸோ அப்படி அவனை அந்த இடத்துல பார்க்கும்போது வெரி ஹாப்பி.
ஓகேண்ணே. அண்ணா இப்போ அவரோட இந்த வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை அது அதானே அந்த அப்படி ஒரு கஷ்டப்பட்டு வந்த பையனுக்கு இந்த வளர்ச்சி வரணும்ல, அதுதானே ரூலே.
ம்.
சரி, யாரெல்லாம் இந்த இந்த சினிமாவில் கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் இந்த தொழிலுக்காக கஷ்டப்படுறாங்களோ அவங்க ஜெயிச்சு தான் ஆகணும்.
ம். ம்.
கோயிலுக்கு போனால் சாமி கும்பிட்டா சாமி வரம் கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் சினிமாவும்.
ம்.
நீங்கள் ஒன் சினிமாக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதை நீங்கள் நீங்கள் அதையே நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அது வரம் கண்டிப்பாக கொடுக்கும், நினச்சா தான் கொடுக்கும்.
ம்.
ஸோ அவன் நினச்சிட்டு இருந்தான் குட்டியாக ஒரு சின்ன கிஃப்ட் மாதிரி ஒன்று, ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கணும். ஸோ படமும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ பெருசாகவே அவனுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. என்னன்னா இப்படி ஒரு மொமெண்ட்ல வந்துட்டு ஒரு ஃபீல்டுக்குள்ளேயே நீங்க வந்துட்டு சப்போர்ட் பண்றீங்க எல்லாருக்கும், அவங்களுக்காக ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு மேடை ஏறி பேசுறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இவங்கெல்லாம் சப்போர்ட்டிவா இருந்தாங்க அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
எல்லாருமே தான். மகேந்திரன் மகேந்திரன் அந்த ஒரு அந்த எழுத்துல வந்துட்டு நான் மட்டுமே கிடையாது. அது அந்த ஒரு ஒரு எழுத்துமே ஒரு ஒருத்தங்களுடைய சொந்தம் தான் அது.
ம். ம்.
அந்த ஒரு ஒரு மகேந்திரன்ற அந்த அந்த எல்லாமே அந்த அதில் எல்லாருமே அந்த ஹோலி சினிமாவே இருக்குது. அதுதானே எனக்கு அது சொல்லிக் கொடுக்குது. நான் என்ன நான் அடிக்கடி நான் இல்லாட்டி நான் ரொம்ப நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பேன்னா, if you have time, உங்களை ஒருத்தன் மதித்து கூப்பிட்றான்னா அவனுக்கு தோணுதில்லை அந்த ஒரு செகண்ட் உங்களை கூப்பிடணும்னு ஆசையாக இருக்குல்ல, அந்த ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுத்துட்டு போங்கன்றதான் நான் எப்போவுமே நான் கேட்டுக்கிறேன். நம்மலாம் ஒரு ஒரு நம்ம இன்னைக்கு யாருமே நம்ம மதிக்காமல் யாரோட வளர்ச்சியுமே நம்ம வந்து பாராட்டாமல் நம்ம அதை திரும்பி பார்க்காம போயிட்டோம்னா நாளைக்கு நம்ம வளரும்போது யாரும் நம்மளை திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. அதுதான் அது சில எத்திக்ஸ் இருக்குது சினிமாவில், அதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்ம முன்னாடி ஒருத்தன் ரொம்ப நல்லா பண்ணுறான்னா அவனை நீங்கள் பாராட்டினா மட்டும்தான் நாளைக்கு நீங்கள் எதனா பண்ணீங்கன்னா இன்னும் ஒருத்தன் பாராட்டுவான். ஸோ அது அந்த ஒரு எத்திக்ஸ் தான். ஸோ வீட்டில் தான் இருந்தேன். ஒன்றும் நான் ஒன்றும் ஷூட்டிங்லாம் விட்டுட்டு வந்தாலும் நான் எதுவுமே சொல்லலையே.
Okay.
He call me like நான் தேர்ட்டியத்துனா அப்படின்னா நான் வீட்டில் இருக்கேன் வரேன்ப்பா அப்படின்னா அவ்வளோதான் வந்துட்டு
ஆனா இப்போ இப்போ உங்க கரியர்ல வந்துட்டு இப்போ மாஸ்டருக்கு அடுத்த லேபிள்ல ரொம்ப அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. இப்போ அடுத்தடுத்து இந்த மாதிரி ப்ராமிசிங்கா என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இருக்குது. நெக்ஸ்ட்டு முசாசின்னு ஒரு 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 Colombian gangster movie, full and full ஆக்ஷனாக இருக்கும்.
ஓ
அது வந்து பிரபுதேவா மாஸ்டர் ஹீரோ பண்ணியிருக்கேன், நான் வில்லனாக பண்ணியிருக்கேன். அது ஒரு பயங்கர ஒரு ஸ்க்ரீனில் ஒரு பயங்கர எப்பயோ சின்ன வயசில் காதலா காதலால வந்து அவர் பக்கத்தில் முருகா முருகான்னு பாட்டு பாடிக்கிட்டு இன்னைக்கு அவரையே அடிக்கிறதுன்றது, அவரையே கன் எடுத்து சுடுறதுன்றது, அவரை ஃபைட் பண்ணுறது, அடி, அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அவர் தான் ரொம்ப லவ் பண்ணார்.
வாவ்ங்க.
அவர் சொல்லிகிட்டே இருந்தார், சின்ன வயசுல தான் நான் பார்க்குறேன், அடிக்கிறல்ல என்னையே அடிக்கிறல்ல, நல்லா இருக்குடா அது அப்படின்னு.
எல்லாருமே செல்லம் இல்ல அப்படின்ற மாதிரி உங்களை எல்லாரும் சொன்னது போய் இப்போ லேபிள் அந்த அளவுக்கு உங்களை எல்லாரும் வெறுத்தாங்க. இப்போ அடுத்து இப்போ மறுபடியும் வெறுக்க போறாங்க. இப்படி வில்லனா டிராவல் பண்றீங்களே எப்படின்னு இருக்கு?
இல்லை, I love this.
ஆ
என்றைக்குமே ஹீரோவாக பண்ணுறதும் பண்ணுறதுன்றது ஒரு ஒரு கலை, வில்லனாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே
ஏன்னா அது சிரிக்க வச்சிடலாம் ஒருத்தங்களை ரொம்ப ஈஸியாக, ஒருத்தங்களை ரசிக்க வச்சிடலாம், ஒருத்தனை காண்டேத்தி அது ரொம்ப வருஷம் அது ட்ராவல், அது ரொம்ப கஷ்டம். அது நெகட்டிவ் தான். நீங்கள் நல்லா பாருங்க, ரஜினி சார்லேருந்து சத்யராஜ் சார்லேருந்து எல்லாமே நெகட்டிவ் பண்ணி தான் டாப் ஹீரோ இருப்பாங்க. அவங்ககிட்ட அது எல்லாமே இருக்கும். ஸோ அப்படி தான் I love negative. எனக்கு அது ரொம்ப, ஏன்னா மாஸ்டர்லேருந்தே ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தானே மகேந்திரனுக்கு இவ்வளோ பெரிய பாசிட்டிவ் லைஃப் கொடுத்துருக்கு. ஸோ அப்படி தான் அதை பார்க்குறேன்.
ஓகே ஓகே அண்ணே. அண்ணா இப்போ அடுத்தடுத்து lokesh kanagaraj அண்ணன் அவர்கள் ப்ராஜெக்ட்ல நீங்க இருப்பீங்களா? இப்போ காஸ்டிங் அப்டேட்லாம் விட்டுட்டு இருக்காங்க, நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லை நானே நான் ரீசெண்டாக இல்லை நான் ஒரு ரொம்ப நாளாக ஷோ பார்த்து
ரொம்ப நாள் ஆச்சா?
இல்லை இல்லை அவரை நான் நான் பேசுவேன். நான் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்குமா.
ஆ
இப்போ ஷூட் அப்போ நான் ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் நான் சும்மா பார்த்தேன். அப்புறம் நான் மீட் பண்ணல லொக்கேஷன். ஏன்னா அவர் வெரி பிஸி. இந்த ரெண்டு நாளில் இந்த கேரக்டர் போஸ்டர் பார்த்துருந்தீங்கனாலே நீங்கள் மிரண்டுருவீங்க.
ஆ ஆமா ஆமா சர்ப்ரைசிங்கா இருக்கு.
ஒரு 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 ஹீரோ வச்சு வேலை வாங்குறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
யாரு?
அங்கே எல்லாருமே சூப்பர் ஸ்டார், ஒரு ஒரு லாங்குவேஜ் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த இது இப்படி தான் இருக்குன்றது எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அவர் என்கிட்ட சொன்னார்.
ஓ
நான் இப்போ நான் இப்போ ரொம்ப குவைட்டாக இருந்தேன். நான் I was just waiting. ஆனால் யார் கேஸ்ட் யார் அதில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்
அண்ணா சொன்னார், இது இது ரஜினி சார் போல இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மூட்ரா அப்படின்னாரு. அப்போ மிரண்டேன் நான், யார்ட்டையும் சொல்ல முடியாமல் ரொம்ப குவைட்டாக இருந்தேன்.
<laughs>
இன்றைக்கி அந்த கேரக்டர் போஸ்ட்லாம் பார்க்கும்போது லைக் என்ன எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்னால், எனக்கு தெரியும் பயங்கரமான ஸ்டார்ஸ் எல்லாம் அதில் ரஜினி சாருக்கு ஆப்போசிட் அப்படி வந்து நிற்பாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நான்லாம் இந்த ஸ்டார்ஸ்லாம் நான் எதிர்பார்க்கல.
கண்டிப்பா. ஓகே.
நான் நாகார்ஜுனா சார் எதிர்பார்க்கல, நான் வந்து ஸ்ருதி மேம் எதிர்பார்க்கல, நான் நிறைய பேர் நான் எதிர்பார்க்கல. என்ன மலையாளத்துலேருந்து ஷோபின் தான், அவரையும் நான் எதிர்பார்க்கல.
சௌபின் சார். ஆ.
செம்ம கேஸ்ட் வரும் வரும் வெரி சூன் ஒன்று வரும்.
கண்டிப்பாண்ணே.
இவ்வளோ பெரிய கேஸ்ட்டை நான் எங்கே எப்படி தெரியல, பட் ஒரு நாள் அது கண்டிப்பாக இருக்குது. அந்த ஒரு நாள் இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பர்.
ஓகே சார், இப்போ இங்கே en aalukku birthday அப்படின்ற அந்த ஒரு ஆல்பம் சாங் லான்ச்சுக்கு வந்திருக்கீங்க. manichandra அவர்கள் உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்? எந்த விதத்தில் சார் பழக்கம்?
manichandra வந்து எனக்கு த்ரீ இயர்ஸாக எனக்கு பழக்கம். நான் பிபி ஜோடிகளில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவன் தான் எனக்கு கொரியோகிராஃப் பண்ணியிருந்தான், என் தம்பி தான்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு சாங்கு நான் கொரியோகிராஃப் பண்ணும்போது எல்லோரும் நல்லா பா இது அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ரம்யா மேம் எல்லாம், நகுல் ப்ரோ எல்லோரும். இந்த செகண்ட் எபிசோட் ஷூட் பண்ணுறதுக்குள்ளார கொரோனா வந்துச்சு இங்கே.
ஆ.
ஸோ அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. And is coming from Bangalore இல்லையா மணி. ஸோ அகைன் அவன் பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து வர முடியல. ஸோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம். வேறு மாஸ்டர் எனக்கு எடுத்தாங்க. எனக்கு சரியாக செட் ஆகலை. நான் மணிக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், மணி தயவு செய்து வா மணி, ரொம்ப பேடாக போயின்னு இருக்குது பேர். எனக்கு பேரே வந்து டான்ஸில் தான் இருக்குது. இந்த இந்த டான்ஸ்லையும் பேர் போயிடுச்சுன்னா ரொம்ப அசிங்கமாகிடும்டா. என்ன செலவானாலும் பரவாயில்ல, நீ பெங்களூர்லேருந்து கிளம்பி வா, நான் உனக்கு இ பாஸ் வேணால் வாங்கி தரேன்.
ஆ.
ஸோ இப்படி சொல்லி அவன் இ பாஸ் எல்லாம் வாங்கி அப்போது அவ்வளோ மனங்கட்டு வந்தான், அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வந்து எனக்கு வந்து பிபி ஜோடிகளில் ரன்னர்ஸ் அப்பு ஜெ ஜெயிக்க வச்சுருந்தான்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு இப்போ கண்டினியூஸாக எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு கண்டினியூ ஆகினே இருக்குது.
ஓகே. பாட்டு எப்படி இருக்கு சார்?
பாட்டு சூப்பராக இருக்குது. இப்போ எப்படி சகலகலா வல்லவன்ல கமல் சாருக்கு இந்த எந்த ஹாப்பி நியூ இயர் வந்தாலே wish you happy new year, இனிமேல் இனிமேல் வந்து en aalukku birthday இந்த சாங் தான் எல்லாரும் இந்த பர்த்டே மாதிரி அந்த ஹாப்பி நியூ இயர் சாங் எப்படி ஹிட் ஆயிடுச்சோ அதே அளவுக்கு இந்த சாங் ஹிட் ஆகும்.
ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு பெப்பியாக இருக்குது.
ஓகே. ஓகே. ஓகே சார், இப்போ நீங்க அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றத ஏதாவது ரிவீல் பண்ண முடியுமா நமக்காக எக்ஸ்க்ளூசிவா?
அடுத்தது இப்போ ஒரு ப்ராஜெக்டை பேர் வச்சுருக்காங்க, இன்னொன்று பேர் வைக்கல. அடுத்தது ப்ராஜெக்ட் வந்து பயோன்னு சொல்லி ஷூட்டிங் போயின்னு இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த ஷூட் தான் இப்போ நடந்துன்னு இருக்குது.
Thank you so much sir. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். Thank you so much.
Thanks ma'am, thanks எல்லாம், thanks எல்லாம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION Kashmir HONEY.
அசல் தேன் அசந்தேன்.